அனைவருக்கும் வணக்கம். அற்புத ஆலயங்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் திருச்செந்துறை சிவன் கோயில் ஆகும். திருச்சிற்றம்பலம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீழாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ள தங்கம்போல் ஜொலிக்கும் சிவன் கோயில் பற்றி பார்க்க போகிறோம். ஆம், திருச்சியில் இருந்து கரூர் செல்லும் சாலையில் காவிரி கரையின் மேல் இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய கற்கோவில்தான் மானேந்திய வள்ளி உடனுறை சந்திரசேகர சுவாமி திருக்கோயில் ஆகும். இக்கோயில் கிபி 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முதலாம் பராந்தக சோழனின் மருமகளும் அரிகுலகேசரியின் மனைவியுமான இருக்கு வேளிர் குல தேவியான பூதி ஆதித்த பிடாரி என்னும் சோழ பேரரசியால் கட்டப்பட்டதாகும். கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இக்கோயில் 5 அடுக்கு ராஜகோபுரமும் கோபுரத்தில் அழகான சுதை சிற்பங்களும் தனித்தன்மை வாய்ந்தவை. உள்ளே சென்றால் ஒரு பெரிய பிரகாரத்தின் இடையில் கொடிமரம் இல்லாமல் நந்தி தேவர் ஒரு தனி மண்டபத்திலும் பலிபீடமும் பார்க்க முடிகின்றது. அழகிய தூண்களுடன் கூடிய மற்றொரு பிரகாரம் நம்மை வரவேற்கின்றது. அந்தி சாயும் நேரத்தில் இக்கோயிலானது தங்கம் போல் ஜொலிக்கிறது. மகாபத்மம், உருள் குமுதம், யாழி முதலான உறுப்புகள் அழகாக காணப்படுகின்றன. கட்டிடக்கலையின் நுணுக்கங்களை இக்கோயிலில் அறியலாம். தெற்கு கோட்டத்தில் நந்தியின் மேல் சாய்ந்தவாறு ரிஷிபாந்திகர் காணப்படுகிறார். திருமேனி சிதைவுற்று இருந்தாலும் இன்னும் சிலையின் உயிரோட்டத்தை நம்மால் காண முடிகின்றது. இவருக்கு முன்பாக புதிதாக கட்டப்பட்ட தட்சிணாமூர்த்தியின் சன்னதி உள்ளது. இவரை கடந்து உள்ளே சென்றால் தென்மேற்காக 2 சன்னதிகள் உள்ளன. கருவறை தெற்கு கோட்டத்தை தவிர மற்ற கோட்டத்தில் சோழர் கால திருமேனிகள் இல்லாமல் புதிய சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன.
மேற்கில் அர்த்தநாரீஸ்வரர் திருவுருவமும் நேர் எதிரே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி சன்னதியும் காணப்படுகின்றது. இக்கோவிலின் தல மரமாக பலாமரம் பசுமையாக காணப்படுகின்றது. கருவறை வடக்கு கோட்டத்தில் துர்க்கையின் திருவுருவம் காண முடிகின்றது. கிரீவ கோட்டத்தில் நான்முகனின் சிற்பமும் வடக்கில் விஷ்ணு துர்க்கைக்கு புது சன்னதியும் கட்டப்பட்டுள்ளது. ஒரு தனி சன்னதியில் சோழர் காலத்து சண்டிகேஸ்வரர் காணப்படுகிறார். சந்திரசேகர சுவாமி என்று அழைக்கப்படும் மூலவருக்கு திருச்செந்துறை உடையவர், பரமேஸ்வரர், கற்றளி பெருமானடிகள் போன்ற பெயர்களும் வழங்கப்பட்டுள்ளன. அம்மன் மானும் மழுவும் கையில் ஏந்தி அபய வரத ஹஸ்தங்களுடன் காட்சியளிப்பதால் அம்பாள் மானேந்திய வள்ளியாக அருள் புரிகிறார். இக்கோவிலின் கல்வெட்டின் மூலமாக இவ்விடத்தை உறையூர் கூற்றத்து பிரம்மதேயம் ஈசானமங்கலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் ராஜகேசரி, பரகேசரி, மதுரை கொண்ட பரகேசரி, முதலாம் ராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், விக்கிரம சோழன், இரண்டாம் ராசராசன், இரண்டாம் ராஜாதிராஜன், விஜயநகர அரசன் ஸ்ரீரங்க மகாதேவன் காலத்திய கல்வெட்டுக்கள் காண முடிகின்றது. இக்கோவில் ஒரு சோழ பெண் அரசியால் தோற்றுவிக்கப்பட்ட இக்கோயிலானது இன்றும் நம் கண்முன்னே கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அன்பர்களே, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது திருச்செந்துறை சென்று நேரில் எம்பெருமான் அருளாசி பெற்று வாருங்கள். அற்புத ஆலயங்கள் வரிசையில் அடுத்த காணொளி தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். இக்காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.